கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடையணைற்ற நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட சமநிலை பிரமாணம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். The law of equality. பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கிறோம், அநேகர் சமநிலையாக இருக்கும்படியாக நிறைய உலக சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. அதே மாதிரி வேதத்திலும் தேவனுடைய சட்டத்திட்டமும் அப்படியாக இருக்கிறது என்கிறதான ஒரு வசனத்தையும் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொன்னதான அந்த வார்த்தையும் குறித்து இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 13-15 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும்படியல்ல, சமநிலை இருக்கும்படியாகவே சொல்கிறேன். எப்படி எனில், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு கொஞ்சமானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை என்று எழுதியிருக்கிற பிரகாரமாய் சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்களுக்கு வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு சகாயம் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும்படி அல்ல, சமநிலையாக இருக்கும்படியாகவே சொல்கிறேன். பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சமநிலையாக இருக்கும்படியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொருவரை வருத்தப்படுத்தி இன்னொருவருடைய குறைகளை தீர்ப்பதற்காக பண்ணுறாங்க. ஆனால் அப்படி கூட இங்கே வேதம் சொல்லவில்லை. மாறாக மற்றவர்களுக்கு சகாயமாக இருக்கணும், கொடுக்கிறவங்களுக்கு அது என்ன பண்ணக்கூடாது, வருத்தமாக இருக்கக்கூடாது என்கிறதான ஒரு நிலைமையை இங்கே வேதம் சுட்டி காட்டுகிறது. எப்படி எனில், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை. நான் நிறைய சேர்த்துட்டேன், அதனால் எனக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், அதனால் குறைவுபட்டு இருக்கிறத நிலைமையும் கிடையாது. அப்போ சமநிலை பிரமாணம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், ஒருவருடைய செல்வம் அவருடைய வறுமைக்கு உதவும்படி இக்காலத்தில் உங்களுடைய செல்வம் அவருடைய வறுமைக்கு உதவுவதாக. அப்போது இந்த சமநிலை பிரமாணம் என்பது தேவன் கொடுக்கிறதான ஒரு கிருபையாக இருக்கிறது. அப்போ மிகுதியான சேர்த்தாலும் என்ன பண்ணாது, அதிகமாகாது. கொஞ்சமாக சேர்த்தாலும் அது குறைவுபட்டு போகாது. பிரியமானவர்களே, இந்த நாளில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் எதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், மற்றவர்களை நாம் பார்க்கிறதான ஒரு நிலைமை இருக்கணும். ஒரு தாழ்ந்த உயர்ந்த சகோதரன் என்ன பண்ணுவோம், தாழ்ந்த சகோதரனை நோக்கி பார்த்து தாழ்ந்த சகோதரனுக்கு இருக்கிறதான நிலைமையை மாற்றுவதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இது முதலாவது எங்கே ஆரம்பிக்கணும்னா சபையில் ஆரம்பிக்கணும். அதை தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கொரிந்து சபைக்கு அவர் வலியுறுத்துகிறவராக இருக்கிறார். பிலிப்பியர் 2:3-4 பார்க்கும் பொழுது, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. அப்போ இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதான ஒவ்வொருவரும் சுயநலமிக்கவர்களாக தங்கள் வாழ்க்கை போதும், தாங்கள் போதும், தாங்கள் மட்டும் நன்றாயிருந்தால் போதும் என்கிறதான நிலைமையில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு சபைக்கு சொல்கிறார், அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அது எல்லாரையும் இந்த உலகத்தில் தேவன் என்ன பண்ணுறார், சமமாக தான் பார்க்குறார். அதே மாதிரி நம்ம எதை விருப்பப்படுறோமோ இன்னொரு மனுஷன்கிட்ட இருந்து அதை நம்மளே செய்யணுன்று மத்தேயு 7:12 சொல்லப்படுகிறது. அதனால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். பிரியமானவர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம 2 கொரிந்தியர்ல நம்ம பார்த்தோம்ல, எப்படியெனில் மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாய். அப்போ இந்த எழுதியிருக்கிற பிரகாரமாய் என்கிறதான ஒரு வார்த்தையானது யாத்திராகமம் 16:18 இங்கே சொல்லப்படுகிறது. பின்பு அதை ஓமரால் அளந்தார்கள், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மீதியானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை, அவரவர் தங்கள் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்போது இதை மிகுதியாக ஒருத்தர் சேர்த்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது யாத்திராகமத்தில் நாம் பார்க்கிறோம். அதே 16ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்த பிறகு சாயங்காலத்தில் காடைகளையும் காலையில் தேவன் என்ன பண்ணுறாருன்னா மன்னாவையும் கொடுக்கிறார். பனி பெய்கிறது. பனி பெய்ந்த பிறகு அந்த பனி நீங்கிவிட்ட பிறகாலே ஒரு கொத்துமல்லி அளவு விதை அளவு இருக்கிறதானே, தேனிட்ட பலகாரம் போன்ற ஒரு சுவையோடு இருக்கிறதான மன்னாவை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். 40 வருஷம் கொடுக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அவரவர் தங்கள் தங்கள் அளவுக்கு தக்கதாக ஒரு ஓமர் அளவு என்ன பண்ணுறாருன்னா தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் சேர்க்கும் பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பேராசைப்பட்டு நிறைய சேர்த்து வச்சுறாங்க. ஆனால் இவர்கள் காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது அந்த மன்னா அதிகமாக சேர்த்தவங்களுக்கு கெட்டு போயிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஆண்டவராக இயேசுவானவர் கூட சொல்கிறார், நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதிகமாக என்ன பண்ணக்கூடாது? இந்த உலகத்தில் நம்ம ஆசைப்படுபவர்களாக, உலகத்தை நேசிக்கிறவர்களாக. மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம், தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள நான் என்ன செய்யணும்னு கேட்கும் பொழுது ஆண்டவராக இயேசுவான சொன்ன, உங்ககிட்ட குறை இருக்குது, உண்டானவர்களை விட்டு தரித்திர கொடு, பிச்சை கொடுன்றார். அப்போது இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய சூழ்நிலையில் எனக்கு அதிகமாக பலன் இருக்குது, என்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக அதிகமான முயற்சியை நான் பண்ண வேண்டும் என்கிறதான ஒரு நிலைமையில் நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, அதிகமாக சேர்த்து வச்சு அது யாருக்கு போகிற நிலைமையில் நாம் புரிந்து கொள்ளாமல் தேவனுடைய சித்தத்தை நாம் மீறுகளாக இருக்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்திரத்தில் அந்த மன்னாவை சேகரிக்கும் பொழுது ஒரு ஓமர் அளவு சேர்த்து வச்சவங்களுக்கும் அந்த குடும்பத்திற்கு போதுமான அளவுக்கு மன்னா புசிக்கும்படியாக இருந்தது. அதே மாதிரி நிறைய சேர்த்து வச்சாலும் மறுநாள் காலையில் பார்த்தோன்னா அது கெட்டுப்போச்சு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த மன்னா ஓய்வு நாளுக்காக இந்த வெள்ளிக்கிழமையே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மன்னாவை இவர்கள் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படி ஓய்வு நாளுக்காக சேர்த்து வைக்கும் பொழுது அந்த ஓய்வு நாளில் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மன்னா கெட்டு போகலை. பிரியமானவர்களே, தேவனுடைய ஒரு அதிசயம், அவருடைய கிருபை இதுதாங்க. நிறைய சூழ்நிலையில் நம்ம அதை என்ன பண்ணுறதில்ல, புரிஞ்சிக்க முடியறதில்ல. என்ன பண்ணுறாரு, திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், வியாழக்கிழமை வரைக்கும் நம்ம அந்தந்த நாளுக்கு தான் சேர்க்கணும். ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்தோன்னா சனிக்கிழமைக்கும் சேர்த்து அந்த மன்னாவை சேகரிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அப்போது ஆனால் இங்கே வெள்ளிக்கிழமை வந்து சனிக்கிழமைக்காக சேர்த்த அந்த மன்னா கெட்டு போகவில்லை. அப்போ இன்றைக்கு தேவனுடைய திட்டத்தை புரிந்து கொள்கிறதானே, தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்கிறதானே, அந்த சட்டத்திட்டங்களை புரிந்து கொள்கிறதான ஒவ்வொருவரும் என்ன பண்ண முடியும், ஆசீர்வதிக்கப்பட முடியும். அவருடைய வாழ்வு சுகித்திருக்கும். அவர்களுக்கு அன்றாட தேவையான உணவு வந்து அவர்களுக்கு கிடைக்கும் என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. இதுக்கு என்னன்னா கீழ்ப்படிதலானது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம் இந்த சமநிலை பிரமாணம் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடபடிகள் 2:44-45 பார்க்கும்போது, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணி ஆட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதுக்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள்.
பிரியமானவர்களே, இங்கே விசுவாசிகள் என்ன பண்ணுறாங்க? பொதுவாக வச்சு அனுபவிப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்தில் கொண்டு வந்து அவைகள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். சரி, இந்த சமநிலை பிரமாணம்லாம் எனக்கு வேணாம், நான் என்ன பண்ணுவேன், நான் சமநிலையாக இருக்க மாட்டேன் என்கிறதானே ஒரு நிலைமையில் இருக்கிறவர்களுக்கு என்ன நடக்குன்னு பார்க்கும்பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5:4 3:4 நாம் பார்க்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாக இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பு அது கிரியம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்திலே பொய் சொன்னாய் என்றார். பிரியமானவர்களே, சமநிலை பிரமாணத்தின்படியாக அதை புரிந்து கொள்ளாத இங்கே அனனியா சப்பீராளை குறித்து நாம் பார்க்கிறோம். காணியாட்சியை விற்று என்ன பண்ணுறாங்க? அப்போஸ்தலருடைய பாதத்தில் வச்சு பொதுவாக வச்சு அனுபவிக்கிறது அது ஒரு ரூல். அப்படின்றப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த ரூலை மீறிடுறாங்க. அப்போ இன்றைக்கி எத்தனை பேர், எத்தனை கிறிஸ்தவர்கள் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த சமநிலை பிரமாணம் என்கிறதான அந்த சட்டத்திட்டத்தை நம்ம கடைபிடிக்காமல் நம்ம அதை மீறுகிறவர்களாக இருக்கிறோம். அப்போது தேவனுடைய வார்த்தையானது நமக்கு ஒரு உபதேச சட்டமாக இருக்கும் பொழுது அதை நாம் கடைபிடிப்பது என்பது அவசியமான ஒன்றாக இருக்கும். முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததான அந்த கிறிஸ்தவர்கள் இப்படியாக என்ன பண்ணுறாங்க? அந்த காணியாட்சி விட்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் என்ன பண்ணுறாங்க? பொதுவாய் வைத்து அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? வாயில் மட்டும் தான் பேசுகிறோம். Law of equality அப்படின்னு சொல்லிட்டு வாயில் பேசிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? செய்யும் முறையில் அதை நாம் செய்கிறதில்லை. குடும்பத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, குடும்ப உறவுகளிடத்து மத்தியிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, நம்ம அண்டா அயலாகத்தாரிடத்திலும் நமக்கு என்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. இதை நாம் பார்த்து கொள்ளாதபடி நம்ம என்ன பண்ணுறோம்? சபையிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. இப்படியாக எப்படி ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் நான் வாழற மாதிரி வாழ்ந்துடுவேன் என்கிறதான ஒரு நிலைமையில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால தான் முன்னேற்றம் என்பது, ஒரு ஆரோக்கியமான ஒரு சமநிலை என்பது இந்த உலகத்தில் காணப்படுகிறதில்லை. வேதத்தில் நான் பார்க்கும்போது 1 யோவான் 3:17-18 நாம் பார்க்கும்பொழுது, ஒருவன் இவ்வுலக ஆசை உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கூறுதல் எப்படி? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். அப்போ எனக்கு நிறைய இந்த உலகத்தில் ஆசை இருக்குது, ஆனால் நான் என்ன பண்ண மாட்டேன், சகோதரனுக்கு குறைச்சல் என்று கண்டு என் இருதயத்தை அடைத்து கொள்வேன். பிரியமானவர்களே, இந்த இருதயத்தை அடைத்துக் கொள்கிறது என்பது மிகவும் ஒரு மோசமான நிலைமை. ஒருவேளை நம்ம இருதயத்தை அடைத்து கொண்டு இன்றைய நாளிலுக்கான உணவுகளும் நமக்கு சமாதானமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நாளில் என்ன பண்ண, மதிகேடனே நீ சேகரித்து யாருடையதாகும். அப்போது இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் எப்படி அன்பு கூறணுமா? வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூறுகிறதான நிலைமை தான் the law of equality, சமநிலை பிரமாணம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் எப்படியாக தேவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான ஒரு அறிவுறுத்தலானது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கொரிந்து சபைக்கு மேற்கொள்கிறவராக இருக்கிறார். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 8-10 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரிகளும் பெருகுகளாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். வாரி எறித்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அப்போது நம்ம எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கணும்னா தேவனுடைய கிருபையானது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வாரியத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். அப்போ இன்றைக்கி தேவன் என்ன பண்ண, நம்மளுக்கு அதிகமாக கொடுக்குறாரு. நம்ம திறமையினால் நம்ம அதிகமாக சேர்த்து வச்சுக்கிறோம். நம்மளுக்கு நம்முடைய தேவையை மிஞ்சி நம்முடைய எல்லாவற்றையும் மிஞ்சி நமக்கு அதிகமாக இருக்குதுன்னா அது தேவனுடைய கிருபை. ஆனால் அதை என்ன பண்ணோன்னா அதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியதான ஒரு நீதியானது நமக்கு இருக்கணும். அப்போ அந்த நீதி இருக்குதா? நிறைய பேருக்கு இல்லை. அவர்கள் பாட்டுக்கு அவங்க சேர்த்துக்குன்னே போகிறாங்க. அவங்க மற்ற காரியங்களை சேர்க்கிறார்கள். பிள்ளைகளுக்கு மற்ற எல்லா காரியங்களும் மிஞ்சி அவர்கள் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அப்போ சகோதரன் ஒருவன் அவன் வருத்தப்படும் பொழுது, அவன் வஸ்திரம் இல்லாமல் இருக்கும் பொழுது, அனுதினம் ஆகாரம் இல்லாதவர்கள் இருக்கும் பொழுது, நீங்கள் உங்களுக்கு அதிகமாக சேர்த்து வைத்ததான அந்த பணத்தை வைத்து அவர்களுக்கு உதவ முடியலன்னா அந்த பணம் என்ன பண்ணணும்? யாரோ இன்னொருத்தர் வந்து அனுபவிக்க போகிறாங்க, உங்களால் அதை அனுபவிக்க முடியாது. அப்போ இன்றைக்கி சகோதரனுக்கு நம்ம என்ன பண்ணோம்? நம்ம உதவுகளாக, அவர்களுடைய குறைகளை நாம் உற்று நோக்கிறவர்களாக, அதை தீர்க்கிறவர்களாக நாம் இருக்கணும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம நிறைய சூழ்நிலையில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த ஆதி அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில், விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமுள்ளவர்களாக இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாக இருந்தது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? என்னுடையது, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பம், என்னுடைய பலன், என்னுடைய தகுதி, என்னுடைய பதவி என்கிறதான ஒரு நிலைமையில் நிறைய பேர் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அப்படியல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. விசுவாசிகளான திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனம், ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை. பிரியமானவர்களே, இவங்க அங்கே இருக்கிற பொருள் யாருடையது அப்படின்னா இவங்க காணி ஆட்சிகளை விற்று தான் கொடுத்தார்கள். ஆனால் ஒருத்தர் கூட இது எந்து அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை கூட சொல்லலையாம். சகலமும் அவர்களுக்கு பொதுவாக இருந்தது. அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் என்ன பண்ணுறோன்னா, இதை நாம் மறந்து விடுகிறோம். நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், நம்ம பலன், நம்மளுடைய உழைப்பு என்கிற என்னுடைய திறமை என்கிறதான ஒரு நிலைமையில் நாம் போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் உயர்ந்த சகோதரன் தான் தாழ்ந்த சகோதரனை குறித்ததான ஒரு நிலைமையை அவன் உற்று நோக்குவதில்லை, கண்ணோக்கி பார்ப்பதில்லை. அவர்களுக்காக பரிதபிக்கிறதான ஒரு எண்ணம் என்ன இல்லை. பொதுவாக கிறிஸ்துவர்களுக்குள்ள நம்ம அதை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. வெறுமனே வேதத்தை நான் கரங்களில் பிடித்து கொண்டு நான் என்ன பண்ணேன், வெள்ளை துணியை நான் போட்டுக்கொண்டு நான் இன்றைக்கி கடவுளுக்காக வாழ்வேங்கிறதான ஒரு வைராகியம் இருக்குதே ஒழிய, மாறாக தேவன் ஆண்டவராகிய இயேசுவானவர் வேதத்தில் அவருடைய வார்த்தை என்ன சொல்லியிருக்கிறது என்கிறதான ஒரு புரிதலானது இந்த உலகத்தில் இல்லாத கிறிஸ்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறபடினால தான் இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்க கிறிஸ்துவர்கள்? ஏழை சகோதரன், ஏழைகள் இன்றைக்கு என்ன பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ ஏன் ஏழையாக இருக்கிறான் ஒருத்தர் கிறிஸ்துவாக? ஏன் ஏழையாக இருக்கிறார்னா, ஏன்னா பணக்கார ஒரு சகோதரர் என்ன பண்ணுறதில்ல, ஒரு ஏழை சகோதரனை தூக்கி விடுவதற்கான முயற்சி இல்லை. ஏன்னா அவருக்கு வசனம் புரியல, ஏன்னா அவருக்கு வார்த்தை அவருக்கு விளங்கலை. அப்போ அவர் சபைக்கு வருகிறதான நோக்கம் என்ன? தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டதான ஒரு நோக்கம் என்னன்னா, என்ன நோக்கம்னு அவருக்கும் தெரியல. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, தேவனுடைய கிருபையானது எல்லாரும் எல்லா காரியங்களும் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால் தேவனுடைய சட்டத்திட்டன்படியாக அவர் சொல்கிற மாதிரி நம்ம செஞ்சோம்னா நமக்கு மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமாகிறது இல்லை, கொஞ்சமாக சேர்த்தவர்களுக்கு குறைவாகிறதும் இல்லை என்கிறதான ஒரு வார்த்தை, அந்த சமநிலை பிரமாணத்தை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையானது ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும், பிறருடைய வாழ்க்கையும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். அதனால் எந்த நாளிலே இந்த சமநிலை பிரமாணம் என்கிறதான அந்த ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக.